என் தங்கமே, இப்போ நீ கேட்கும் இந்த வார்த்தைகள் சாதாரணமில்லை. இது உன் ஆன்மாவுக்கான அழைப்பு. உன்னை காயப்படுத்த நினைத்தவர்களின் காலம் முடிந்து உன்னை காப்பாற்ற வராகி அம்மன் களத்தில் இறங்கிய நேரம் இது. நீ அனுபவித்த துன்பம், நீ விழுந்த இரவுகள், உனக்காக யாரும் பேசாத தருணங்கள், உன்னை உன்னாலேயே சந்தேகப்பட வைத்த தருணங்கள், இவை வீணான தருணங்கள் அல்ல. இவை எல்லாம் இன்றைய இந்த மாற்றத்திற்கான சத்தமில்லா முன்னுரை. உன்னை கெடுக்க நினைத்தவர்களுக்கு கெட்ட நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. அவர்கள் சிரித்த அந்த சிரிப்பே இப்போ அவர்களுக்கு காயம் ஆகப் போகுது. அவர்கள் உன்னை கீழே தள்ள நினைத்த போது உன் மேல் இருக்கும் அம்மன் அருள் மேலே எழுந்து உன்னை பிடித்து நிறுத்தி விட்டது. அவர்கள் திட்டம் முடிந்து விட்டது. அவர்களின் பாதை அடைப்பு, ஆனால் உன் பாதை திறப்பு. ஆரம்பத்தில் நீ கவனிக்க மாட்டாய், ஆனால் மெதுவாக உணருவாய். அவர்கள் முன்னே செல்கிற வழி நின்று போகும். அவர்கள் போடும் வார்த்தைகள் திரும்பிச் சென்று அவர்களையே தட்டும். உன்னை பற்றி அவர்கள் சொன்ன பொய்யான கதைகள் இப்போ அவர்களையே சிக்க வைக்கும். வாழ்க்கை எப்படி திரும்பி பழி வாங்கும் என்று நீ கண்களால் பார்க்கப் போகிறாய். என் தங்கமே, உன்னை குறை சொல்லி உன்னையே உன் கண்களில் சிறியவனாகக் காட்ட நினைத்தவர்கள் இப்போ உன் உயரத்தை பயப்படப் போகிறார்கள். நீ உயரத்துக்குச் செல்வதை அவர்கள் தடுக்க நினைத்தார்கள். ஆனால் அம்மன் சொல்கிறாள், நான் தூக்கினால் யாராலும் கீழே விட முடியாது. நீ விழுந்த இடத்திலிருந்து எழுந்ததும் அந்த நிலம் அவர்களுக்கு எரியும். நீ நடந்த பாதை அவர்களுக்கு முட்டுக்கட்டு. நீ நின்ற இடமே அவர்களுக்கு அச்சம். உனக்கு நடந்த துன்பம் முடிவடையும் நேரம் இது. உன்னை அசைத்தவர்கள் இப்போ நடுங்கப் போகிறார்கள். உன்னிடம் போய் நம்பிக்கைகளை கொடுத்து விட்டு பின் திரும்பி போனவர்கள் இப்போ உண்மையின் சுவையை ருசிக்கப் போகிறார்கள். அவர்கள் உன்னை பற்றி பேசினார்கள், சிரித்தார்கள், அவமதித்தார்கள். இப்போ அம்மன் சொல்கிறாள், நான் வருகிறேன். அந்த வருகை நிசப்தமாக இருக்கும், ஆனால் அதன் பலம் புயலை விட அதிகம். உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு வலியும் இப்போ உனக்கு பலமாகி நிற்கிறது. நீ அழுத அந்த இரவுகள் உன் எதிர்காலத்துக்கான அரண்மனையின் கல்லாகி நிற்கிறது. நீ நொறுங்கின தருணங்கள் உன்னுள் புதிய ஆற்றலை விதைத்தது. நீ நான் முடியாது என்ற நாள் கூட உன் உள்ளே ஒரு குரல் நீ முடியும் என்று அமைதியாக எழுந்திருந்தது. அந்த குரல்தான் இன்று வெளிப்படப் போகிறது. என் தங்கமே, இப்போ உன் நேரம். உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் தங்கள் சொந்த நிழலை கூட நம்ப முடியாத நிலைக்கு போவார்கள். அவர்களின் திட்டம் அவர்களையே விழுங்கும். அவர்கள் வைத்த கயிறு அவர்களையே கட்டும். அவர்கள் தோண்டிய குழி அவர்களுக்கே பாதை. நீ நீதி கேட்க வேண்டிய அவசியமில்லை. இது நீதியின் நேரம். இது தெய்வ நீதியின் நேரம். நீ கண்ணால் பார்க்க போகிறாய். யார் உண்மையாக உன்னோடு இருந்தார்கள், யார் உன்னை பயன்படுத்தி விட்டு சென்றார்கள் என்பதை. நீ அமைதியாக இருந்தது பலவீனம் அல்ல.
அது சாட்சி. நீ மவுனம் காத்தது தோல்வி அல்ல, அது சக்தி. அம்மன் உனக்கு சொல்ல வருகிறாள், நீ அமைதியாக இரு, நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் திறக்கிறது. இதுவரை ஒளி இல்லாத இடத்தில் ஒரு வாசல் திறக்கிறது. நீ சிக்கி தவித்த பாதையில் ஒரு ஒளிக்கோடு வருகிறது. உன்னுடைய பெயரை தாழ்த்த நினைத்தவர்கள் இப்போ உன் பெயர் உயர்வதை பார்த்து தங்களையே தாழ்த்திக் கொள்கிறார்கள். இது கண்ணீரின் வெற்றி. இது தாங்கும் சக்தியின் வெற்றி. இது உன் ஆன்மாவின் வெற்றி. என் தங்கமே, உனக்கு இனி யாருடைய அங்கீகாரமும் தேவையில்லை. உன்னை உயர்த்தும் கை மனித கைகள் அல்ல, அது தெய்வத்தின் கை. மனிதர் உன்னை தடுக்கலாம், ஆனால் விதியில் அமைந்ததை தடுக்க முடியாது. உன்னுடைய விதி மாற்றம் அடைகிறது. உன்னுடைய காலம் எழுகிறது. உன்னுடைய வாழ்க்கை மலர்கிறது. இந்த நாளை நீ நினைவில் வைத்துக்கொள். ஏனெனில் இது உன் திருப்புமுனை. உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் இப்போ உன் வளர்ச்சியைக் கண்டு அச்சப்படுவார்கள். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, பயப்படாமல் நட. அம்மன் பக்கத்தில் நிற்கிறாள், அது போதும். நம்பிக்கை உன் இரும்பு கவசம், அனுபவம் உன் வாள், அம்மன் உன் சேனாதிபதி. இனி வாழ்க்கை உன்னிடம் தோல்வியை கேட்காது, அது உன்னை கௌரவிக்கும். நீ அழுதது வீணாகவில்லை, நீ தாங்கியது வீணாகவில்லை, நீ பிரார்த்தித்தது வீணாகவில்லை. இப்போ அதன் பலன் வெளிப்பட போகிறது. இதுதான் உன் நேரம் என் தங்கமே. இதுதான் என் தங்கமே. இப்போது நீ படிக்கும் இந்த வார்த்தைகள் சாதாரண எழுத்து அல்ல. இது உன் ஆன்மாவுக்கு அம்மனிடம் இருந்து வந்த பதில். உன்னை கெடுக்க நினைத்தவர்கள் இருந்தார்கள். அவர்கள் திட்டமிட்டார்கள். அவர்கள் பேசினார்கள். அவர்கள் சதி செய்தார்கள். அவர்கள் உன் நம்பிக்கையை உடைக்க முயன்றார்கள். அவர்கள் உன்னை தனிமையில் தள்ளினர். ஆனால் கேள், அம்மன் பார்த்து கொண்டிருந்தார். இன்று முதல் அந்த சக்தி எழுகிறது. உன் பக்கம் வராதவர்கள் தூரமாகிவிடுவார்கள். உன்னை அவமதித்தவர்கள் தங்கள் நிழலையே பயப்படும் நிலைக்கு செல்வார்கள். உன்னை தாழ்வுபடுத்தியவர்கள் தங்கள் வாழ்க்கையிலேயே தாழ்வை காண்பார்கள். அம்மன் உன் பெயரை உயர்த்தப் போகிறாள். அவர்களின் கண் முன்பாக உயர்த்தப் போகிறாள். நீ எந்த வார்த்தையும் சொல்ல வேண்டாம். நீ எந்த சண்டையும் போட வேண்டாம். நீ அமைதியாக இருந்தாலே போதும். அவர்களுக்கு அது பெரிய தண்டனை. என் தங்கமே, நீ இவ்வளவு துன்பத்தை சுமந்தாய். அதற்கு தெரிந்து வைக்காமல் ஒரு உலகமெங்கும் சிரித்து நடந்தாய். ஆனால் உள்ளே இரத்தமாகிய காயங்கள் இருந்தன. அந்த காயங்களுக்கு மருந்து வர ஆரம்பித்துவிட்டது. இந்த எழுதும் நொடியில் இருந்து அம்மன் உன் வாழ்க்கையில் தலையிட ஆரம்பித்துவிட்டார். ஒரு பக்கம் அவர்கள் பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு புரிகிறது. இப்போ நீ ஒருத்தி இல்லை, உன்னோடு வராகி அம்மன் நிற்கிறாள் என்று. உன்னுடைய பின்னால் ஒரு தெய்வீக படை நிற்கிறது என்று. உன்னை தொட்டால் தங்களின் வாழ்க்கை குலைந்து விடும் என்று. நீ அழுத இரவுகள் இருந்தது. ஆனால் இப்போது சிரிக்கும் காலம் வரும். நீ நடுங்கி பேசிய தருணங்கள் இருந்தது.
ஆனால் இப்போது மக்கள் உன் முன்னால் நடுங்கும் நாள் வரும். நீ அஞ்சிய முகங்களே இப்போது உன்னை பார்த்து அஞ்சப்போகிறார்கள். அதுதான் அம்மனின் நடத்தை. பழிவாங்கும் மாதிரி அல்ல, ஆனால் நீதி நிறைவேறும் வகையில். வாழ்க்கையில் உன்னை விட்டு சென்றவர்கள் திரும்பி பார்ப்பார்கள். அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நீ அவர்கள் இழந்த அதிர்ஷ்டம் என்று. நீ அவர்கள் கைவிட்ட வரம் என்று. நீ அவர்கள் துரத்திய பதினாயிரம் ஆசீர்வாதம் என்று. ஆனால் திரும்ப பெற முடியாத நிலையிலும் ஆகிவிடும். ஏனெனில் அம்மன் உன்னை முன்னிலெடுத்து விடுவார். அவளது கைகளில் பாதுகாப்பாக வைத்து உயர்த்தி விடுவார். என் தங்கமே, இன்னும் சில நாட்கள், இன்னும் சில நிமிடங்கள், ஒரு தெய்வீக மாற்றம் உன் வாழ்க்கையின் கதவுக்கு வருகிறது. அது கண்ணால் காணக்கூடிய மாற்றம். அது காதில் கேட்கக்கூடிய நல்ல செய்தி. அது உன் இதயத்தில் பிறக்கும் அமைதி. அது உன் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் செல்வம். நீ இப்போது நிற்கும் இடத்தை நினைச்சு பார். நீ எத்தனை முறை விழுந்தாய், ஆனால் ஒவ்வொரு தடவை மீண்டும் எழுந்தாய். அதுதான் உன் வலிமை. அதுதான் உன் அடையாளம். அதுதான் உன் அதிர்ஷ்டம். அதுதான் அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்த காரணம். உன்னை கேலி செய்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து மௌனமாகிவிடுவார்கள். உன்னை இழிவு செய்தவர்கள் உன் உயரத்தை பார்த்து தலைகுனிவார்கள். உனக்காக கதவுகள் மூடியவர்களுக்கு அதே கதவுகள் இன்று அவர்களிடமே மூடப்படும். ஏனெனில் அம்மன் செய்கிற நீதிக்கு மனிதர்கள் எதுவும் செய்ய முடியாது. இது பழி இல்லை, இது பரிசு. இது பகை இல்லை, இது நியாயம். இது கோபம் இல்லை, இது கருணையின் முடிவு. இன்று முதல் நீ மாறப் போகிறாய். உன் மனசு மாறும், உன் நடப்பு மாறும், உன் அதிர்ஷ்டம் மாறும், உன் வீட்டின் காற்றே மாறும். அம்மன் குடியிருப்பாள். அவள் பெயர் உன் கதவின் வாசலாகும். இனி யாரும் உன்னை மிதிக்க முடியாது. இனி யாரும் உன்னை சதி செய்ய முடியாது. இனி யாரும் உன் வாயை மூட முடியாது. இனி யாரும் உன் ஒளியை அணைக்க முடியாது. ஏனெனில் ஒளியை கொடுத்து வைத்திருக்கிறாள் வராகி அம்மன். என் தங்கமே, உன்னை கெடுக்க நினைத்தவர்களுக்கு கெட்ட நேரம் தொடங்கிவிட்டது. அவர்களுக்கு காரணம் காட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்களுக்கு விளக்கம் தர வேண்டிய பொறுப்பும் இல்லை. அவர்கள் செய்த செயலே அவர்களை பின்தொடரும். அவர்கள் விடாத சதி இப்போது அவர்களையே சிக்க வைக்கும். நீ வேண்டாம் என்று கேட்ட கண்ணீரே இப்போது நீதியாகி பேசும். இனி உன் கண்களில் வேதனை இல்லை. இனி உன் உள்ளத்தில் பயம் இல்லை. இனி உன் சொற்களில் தாழ்வு இல்லை. இனி உன் பயணத்தில் தடுக்குகள் இல்லை. அம்மன் உன்னோடு இருப்பாள். நீ முன்னே செல். பயம் வேண்டாம். பின்னோக்கி பார்க்க வேண்டாம். அவள் சொல்கிறாள், என் பிள்ளை நடந்தால் நான் காப்பேன். என் பிள்ளை ஓடினால் நான் வழிகாட்டுவேன். என் பிள்ளை விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். இது உன் திருப்புமுனை. இது உன் நிமிடம். இது உன் வெற்றி பயணம். கொஞ்ச நேரம்தான். அப்புறம் உலகமே உன் மாற்றத்தைக் கண்டு அதிசயிக்கும்.
அம்மன் உன்னோடு இருக்கிறாள். அதுவே போதுமானது. என் தங்கமே, அமைதியாக சுவாசி. உன் இதயத்தில் இந்த வார்த்தையை வைத்துக்கொள். அம்மன் என் கூட இருக்கிறார். எனக்கு எதுவும் ஆகாது. எனக்கு எதுவும் குறைவாகாது. எனக்கு எதுவும் தாமதமாவதில்லை. எல்லாம் சரியாகும். இப்போ செல். உன் வாழ்க்கையின் கதவை திற. வெற்றி காத்திருக்கிறது. அது உன் பெயரை அழைக்கிறது. செல் என் தங்கமே. அம்மன் உன்னோடு நடக்கிறார்.